ஒரு தலைவருக்கான தகுதி 4 என்று வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிடுவார்கள். ஒன்று, வரலாற்றில் அவர் வாழ்க்கை துல்லியமாக பதிவுக்கு உட்படுத்தப்பட்டிருக்க வேண்டும். தாரீஹியத், வரலாறுகள் இல்லைன்னு சொன்னா அந்த சமுதாயம் ஃபாலோ பண்ண முடியாது. உலகத்தில் முகம்மது நபியை பிறப்பு முதல் இறப்பு வரை அத்துணையும் வரலாற்றில் பதிவு செய்து வைத்திருக்கிறது இந்த சமுதாயம். வாழ்நாளில் எத்தனை தடவை சிரித்தார்கள், அப்படி ஒரு நூல் இருக்கிறது. எத்தனை தடவை அழுதிருப்பார்கள். ஹுனா வஹிக்கன் நபி, ஹுனா பக்கன் நபி, தாடியிலும் தலையிலும் இருந்த நரைத்த முடிகள் எத்தனை, ஆரம்பத்தில் எத்தனை இருந்தது, மக்காவில் மதீனாவில் மரணித்த பொழுது 14, 20, கடைசியாக மரணிக்கிற பொழுது 30 என்றெல்லாம் துல்லியமாக ஒரு தலைவரை இவ்வளவு நரைத்த முடிகளை கூட பதிவு செய்து வைத்திருக்கிற சமுதாயம் இந்த சமுதாயம். தாரீஹியத், வரலாற்றில் மிக தெளிவாக வாழ்க்கை பதிவுக்கு உட்படுத்தப்பட்டிருக்க வேண்டும். நடுராத்திரி முகமது நபியினுடைய வீட்டில் நடந்த நிகழ்வுகளை கூட சமுதாயத்திற்கு மறைக்காமல் 2000த்திற்கும் மேற்பட்ட ஹதீசுகளாக கொண்டு வந்து இந்த சமுதாயத்திற்கு அமானிதமாக ஒப்படைத்த ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, வீட்டினுடைய மனைவிமார்கள் கூட வீட்டில் நடந்த நிகழ்ச்சியை ஒன்றை கூட விட்டு விடாமல் இந்த உம்மத்திற்கு தந்தவர்கள். எனவே நான் பார்த்து பிரமிக்கிற மிகப்பெரிய தலைவர்களில் ஒருவராக மைக்கேல் ஹெச் ஹார்ட் அவர் சொன்ன வார்த்தை, உலகத்தில் எத்தனையோ தலைவர்களுடைய வாழ்க்கையை நான் படித்திருக்கிறேன், ஆனால் முகமது நபிக்கு 100ல முதல் இடத்தை கொடுத்த பல்வேறு காரணங்கள் அவர் ஒரு காரணத்தை சொல்கிறார், வரலாற்றை அந்த சமுதாயம் இவ்வளவு தூரம் முழுமையாக பாதுகாத்து வைத்திருக்கிறது என்று சொல்கிறார். தாரீகியத், ஒரு தலைமைக்கான, தலைவருக்கான, தலைமையகத்திற்கான மிகச்சிறந்த ஆளுமை அது. வரலாற்றில் அவர் பதிவுக்கு உட்படுத்தப்பட்டிருக்க வேண்டும். ஜாமியத், வாழ்க்கையினுடைய அனைத்திற்குமான வழிகாட்டுதலை தந்திருக்க வேண்டும். ஒரு ஏழை, ஒரு பணக்காரர், ஒரு ஆட்சியாளர், ஒரு ஆன்மீகவாதி, வாழ்க்கையின் அத்தனை பகுதிகளும் இருக்கணும். ஒரு தந்தையாக, மகனாக, குடும்ப தலைவராக, வியாபாரியாக, எந்த துறை வேண்டும், எந்த இயல் வேண்டும், அத்தனை துறைகளையும் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஜாமியத்தான என் வாழ்க்கையில இது இல்லை என்று சொல்வதற்கு எதுவுமே இல்லை. வாழ்நாளில் உடல்நிலை சரியில்லாமல் உட்கார்ந்து தொழக்கூடியவர்களுக்கும் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் வழிகாட்ட வேண்டும் என்பதற்காகத்தான் வாழ்நாளில் 3 தொழுகை உட்கார்ந்து தொழுதார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வாழ்க்கையின் அத்தனை பகுதிகளையும் அல்லாஹ் பதிவு செய்தான் ஒவ்வொன்றாக. காமிலியத், ஒரு தலைவருக்கான தகுதி, சொன்ன கருத்துக்களை முழுமையாக சொல்ல வேண்டும். இனிமேல் சொல்வதற்கு ஒன்றுமில்லை என்று நிறைவு செய்துவிட்டு சென்றார்கள். வாழ்நாளை முடிப்பதற்கு 90 நாளைக்கு முன்னால் அந்த சமுதாயத்திட்ட கேட்டாங்க, ஹல் பல்லகத்துர் ரிசாலா வ அத்தைத்துல் அமானா வ நஸஅத்துல் உம்மா, நான் வந்த வேலையை முடிச்சிட்டேன் நான் கேட்கிறாங்க. உலகத்தில் இப்படி சொன்ன தலைவரை காட்டுங்க.
எந்த தலைவருடைய வாழ்க்கை எடுத்து பார்த்தாலும் இனி ஒரு 10 வருஷம் இருந்தா இதை சாதிச்சிருப்பாரு, இதை கண்டுபிடிச்சிருப்பாரு, இந்த நாட்டை கைப்பற்றி இருப்பாரு, இந்த அரசியலை நிறுவி இருப்பாரு. இப்படி பேசுகிற குறைபாடுகளை தான் கேட்டிருப்போம். முழுசா வாழ்ந்து முடிச்சிட்டாருன்னு சொன்ன ஒரு தலைவர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். காமிலியத்தானவர்கள், முழுமையாக சொன்ன கருத்துக்களை முழுமையாக சொன்னார்கள். உலகத்தில் கம்யூனிசம் தோற்று போன இடங்கள் உண்டு, சோசியலிசம் தோற்று போன இடங்கள் உண்டு, முதலாளித்துவம் தோற்று போன இடங்கள் உண்டு. 1500 வருஷத்துக்கு முன்னால சொன்ன கருத்துக்களில் அது கமாலியத். அதுல ஒருத்தர் போய் இது சரியில்லை இது சரி என்று சொல்வதற்கு ஒரு வார்த்தை கிடையாது. எப்படி தூங்க சொன்னார்களோ அதை விட சிறந்த ஒரு வழிமுறையை, எப்படி சாப்பிட சொன்னார்களோ, நடக்க சொன்னார்களோ, பேச சொன்னார்களோ, வணங்க சொன்னார்களோ, வாழ சொன்னார்களோ, இதை விடவும் சிறந்த வாழ்க்கை உலகத்தில் சொல்வதற்கு ஆள் இல்லை.